இந்தியர்களுக்காக பேங்க் ரக்யாட் வங்கியின் வாயிலாக இந்திய சமுதாயத்திற்கு மொத்தம் 50 மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வட்டி சதவீதம் வந்து குறைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து அதை விண்ணப்பம் செய்யலாம் என்று சில விதிமுறைகளும் வந்து தளர்த்தப்பட்டிருக்கிறது. அதில் என்ன பண்ணும்போது என்னென்னா, இந்த திட்டம் அறிமுகப்படுத்தும் போது அந்த விதிமுறை நம்ம தமிழ்லையும் போட்டிருக்கோம். முதல் முறையாக மலேசிய வரலாற்றிலே இந்தியர்களுக்காக பேங்க் ரக்யாட் வங்கியின் வாயிலாக இந்திய சமுதாயத்திற்கு மொத்தம் 50 மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதை வரலாறு என்று கூறும்போது ஏன் நான் வரலாறு சொல்கிறேன்னா, நிச்சயமாக எந்த ஒரு வங்கியும் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை அறிவித்ததில்லை, செய்ததும் இல்லை. குறிப்பாக மாண்புமிகு டத்தோ ரமணன் அவர்களின் முயற்சியின் இந்த திட்டம் இன்று அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியர்கள் பொருளாதாரத்துறையில் உயர வேண்டும், மேன்மை அடைய வேண்டும், வெற்றி அடைய வேண்டும் என்ற இலக்கோடு அவர் இந்த முயற்சியை செய்திருக்கிறார். இது வந்து என்னென்ன பார்க்கணும், முக்கியமாக நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா இந்தியர்கள் வந்து பொருளாதாரம் என்று கூறும்போது பொருளாதாரத்துறையின் வாயிலாக தான் நம்ம சமுதாயம் முன்னேற முடியும், வெற்றி அடைய முடியும். அந்த வகையில் இன்று நிறைய சவால்கள் காத்திருக்கின்றன. குறிப்பாக நம்ம சமுதாயத்தை, குறிப்பாக அவர் என்ன பிரச்சனைனா இந்த பண பிரச்சனை, நிதி பிரச்சனை இப்படி தான் இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா இன்று இந்த ஒரு மகத்தான சாதனையை வந்து அவர் செய்திருக்கிறார். ஏன்னா சாதனை சொல்லணும்னா இது வந்து யாரும் செய்திருக்க முடியாது. ஏன்னா ஒரு வங்கி, அரசாங்க பணம் இல்லை, இது வந்து வங்கியின் பணம். ஆனால் வங்கியின் பணம் இருந்தாலும் கூட நீ பார்த்தீங்கன்னா அந்த BRIEF, அதாவது Bank Rakyat Indian Entrepreneurs Financing அந்த திட்டம், அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த இந்தியர்களுக்காக இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. சில சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த வட்டி சதவீதம் வந்து குறைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து அதை விண்ணப்பம் செய்யலாம் என்று சில விதிமுறைகளும் வந்து தளர்த்தப்பட்டிருக்கிறது. அதான் நீங்கள் பார்க்கணும். அதெல்லாம் முறையாக படித்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் எப்படி இந்த விண்ணப்பம் செய்ய முடியும். இதனை முழுமையாக நமது இந்திய சமுதாயத்து வணிகர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். குறிப்பாக சிறு குறு வணிகர்கள் இதை முறையாக பயன்படுத்தினால் நிச்சயமாக நன்மை அடைய முடியும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு ஏதேனும் எந்த ஒரு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் நேரடியாக பேங்க் ரக்யாட்டை தொடர்பு கொள்ளலாம். இல்லை அவங்களுடைய அலுவலகத்தில், அது பேங்க் ரக்யாட்டுடைய வங்கியிலுடைய கிளை அலுவலகத்தில் தொடர்பு கொள்ளலாம். நேராக இல்லைன்னா அவங்களுடைய வெப்சைட் வாயிலாக நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இதில் வந்து அதோட விதிமுறைகள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். விதிமுறைகள் அவங்க நிறைய, நீங்கள் இப்போ தமிழில் இருக்கிறது, மலாயில இருக்கிறது, ஆங்கிலத்தில் இருக்கிறது முறையாக இந்த ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா பேங்க் ரக்யாட்டில் பண்ணும்போது என்னென்னா, இந்த திட்டம் அறிமுகப்படுத்தும் போது அந்த விதிமுறை நம்ம தமிழ்லையும் போட்டிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை எப்படி நீங்கள் விண்ணப்பம் செய்கிறதுக்கு உங்களுக்கு எளிதாக இருக்கும். அதுதான் முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தின் வாயிலாக நம்ம என்ன செய்ய முடியும் என்று பார்க்கணும். இப்போ 50 மில்லியன் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த 50 மில்லியன் எப்படி 100 மில்லியன் ஆக்கணும் பார்க்கணும். அதுதான் முக்கியம். கொடுக்கல கொடுக்கல என்று சொல்லுவதை விட நிறைய வாய்ப்புகள் வந்து டாக்டர் ரமணன் தலைமையில் இப்போ நம்ம வழங்கி வந்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்பூமி கோஸ் பிக் 30 மில்லியன், அமனா இக்தியார் வாயிலாக பெண்கள் முன்னேற்றத்தாக இன்னும் 50 மில்லியன் கொடுத்துருக்கோம். இப்படிப்பட்ட திட்டங்களை நம்ம வந்து செய்து வருகிறார். குறிப்பாக நம்ம சமுதாயம் வந்து பொருளாதாரத்தில் மேன்மை அடைய வேண்டும் தான் அவருடைய இலக்காக இருக்கிறது. ஆகையால் நம்ம சமுதாயம் இதை நல்ல முறையில் பயன்படுத்த நிச்சயமாக இன்னும் பல திட்டங்களை நாம் அறிமுகப்படுத்த முடியும்.